சுவாமி மலை. முருகனின் நான்காவது படை வீடு இந்த சுவாமி மலை. முருகன் தந்தைக்கு உபதேசம் செய்தது இந்த ஊரில்தான். முருகன் வீரபாகுவுடன் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக பிரம்மா சென்றார். தன்னை பார்க்காமல் போனதால் அவருக்கு முருகன் ஓர் பாடம் புகட்ட நினைத்தார்.
நீங்கள் யார்? என்ன வேலை செய்கிறீர்கள்?
என் பெயர் பிரம்மா. சிவபெருமான் அருளால் நான் படைக்கும் தொழிலை செய்கின்றேன்.
அப்படியெனில் பிரணவ மந்திரத்தின் பொருளை கூறுங்கள் பார்ப்போம்.
பிரம்மா அதை கூற சற்று யோசித்தார்.
என்ன, உங்களுக்கு இது கூடவா தெரியாது?
முருகன் பிரம்மாவை சிறையில் அடைத்தார். இதை கேள்விப்பட்டு சிவபெருமான் முருகனிடம் வந்தார்.
முருகா, இது என்ன சின்ன குழந்தை மாதிரி விளையாட்டு? பிரம்மாவை வெளியில் விடு குமரா.
தன் தந்தையின் பேச்சை உடனே கேட்டான் முருகன். பிரம்மாவை சிறையிலிருந்து விடுவித்தான்.
பிரம்மாவை வெளியே விட்டு விட்டேன். எங்கே பிரணவ மந்திரத்தின் பொருளை நீங்கள் கூறுங்கள் பார்க்கலாம்.
எனக்கும் தெரியாதே கந்தா, நீ கூறு, நான் தெரிந்து கொள்கிறேன்.
ஒன்றும் தெரியாதது போல் சிவபெருமான் கேட்டார்.
அப்படியானால் நீங்கள் கை கட்டி வாய் மூடி நின்றால்தான் நான் கூறுவேன்.
முருகன் கூறியபடியே சிவனும் கை கட்டி வாய் மூடி நின்றார். முருகனும் சிவன் காதில் பிரணவ மந்திரத்தின் பொருளை கூறினான். இப்படித்தான் சுவாமிமலை உருவாகியது. இது கும்பகோணம் என்கிற ஊரின் அருகில் உள்ளது. தந்தைக்கு உபதேசம் செய்ததால் இங்குள்ள முருகனுக்கு சுவாமிநாதன் என்ற பெயர் ஏற்பட்டது. கோயில் மலை மேல் இருப்பதால் சுவாமிமலை என்ற பெயரும் வந்தது.